இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சு இந்த பிரபஞ்சத்திலே உயிர் வாழ சாத்தியம் இருக்க ஒரே கிரகம் நம்ம பூமி மட்டும்தான். நாம் செவ்வாய் கிரகத்தை தொடங்கி டைட்டன், யூரோப்பா மாதிரியான நிலவுகளையும் எதுனா உயிரினம் இருக்கான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் இது வரைக்கும் நம்ம பூமியை தாண்டி எந்த உயிரினத்தையும் கண்டுபிடிக்க முடியலன்னு தான் உண்மை. இந்த யூனிவர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம பூமியில் இருக்க மண்ணை விட அதிகமான நட்சத்திரங்கள் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம சூரியனுக்கு இருக்கிற மாதிரி பல கிரகங்கள் இருக்குது. அந்த கிரகங்கள் நம்ம பூமி மாதிரி ஹேபிட்டபிள் ஜோனில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது அந்த கிரகத்தில் தண்ணி திரவ வடியில் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் உயிர்கள் உருவாக பல சாத்தியக்கூறுகள் இருக்குது. இது மாதிரி நாம் இது வரைக்கும் கண்டுபிடிச்ச உயிர் வாழ சாத்தியம் இருக்கிற பிளானட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். TOI 715b நம்ம பூமியிலிருந்து சுமார் 138 ஒளியாண்டு தூரத்தில் இருக்க இந்த பிளானட்டை முதன் முதல்ல 2023 கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கிரகம் ஒரு எம்-டைப் நட்சத்திரத்தை சுற்றி வர்றது மட்டும் இல்லாமல் ஹேபிட்டபிள் ஜோனில் இருக்குது. நம்ம பூமியை விட 1.5 மடங்கு பெருசாகவும் 3 மடங்கு மாஸ் கொண்டு இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த கிரகம் அதனோட சூரியனை 19.3 நாளில் சுற்றி வருது. இந்த பிளானட்டோட டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா -39 டிகிரி செல்சியஸ்லேருந்து 12 டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சரில் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திரத்துக்கு இன்னொரு கிரகம் ஹேபிட்டபிள் ஜோனில் இருக்கிறதாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒருவேளை இது கன்ஃபார்ம் ஆச்சுன்னா இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சதுலே மிகச்சிறிய எக்ஸோ பிளானட்டாக இது இருக்கும். Kepler 452b இந்த கிரகத்துக்கு Earth 2.0 இன்னொரு பேரும் இருக்குது. ஏன்னா நம்ம பூமியை மாதிரியே கிட்டத்தட்ட எல்லா விஷயத்துலையும் ஒத்த ஒரு கிரகம். 1400 ஒளியாண்டு தூரத்தில் இருக்கிற இந்த கிரகம் அதனோட சூரியனை 385 நாளில் சுற்றி வருது. கிட்டத்தட்ட நம்ம சூரியன்லேருந்து நம்ம பூமி எவ்வளவு தொலைவில் இருக்கோ அதே தொலைவில் இந்த கிரகம் அமைஞ்சிருக்கு. நம்ம பூமியை விட 1.5 மடங்கு பெருசான இந்த கிரகம் ஹேபிட்டபிள் ஜோனோட இன்னர் எஜ்ஜில் இருக்குது. நம்ம பூமியில் இருக்கிறத விட அதிகமான எனர்ஜி இந்த கிரகத்துக்கு கிடைக்கலான்னு சொல்லப்படுது. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற அதிவேகமான ஸ்பேஸ்ஷிப்பில் போனாலும் இந்த கிரகத்துக்கு போய் சேர 30 மில்லியன் வருஷம் ஆகும். Trappist 1 system 40.6 ஒளியாண்டு தூரத்தில் இருக்க இந்த நட்சத்திரம் ஒரு கூல் ரெட் டார்ஃப். இந்த நட்சத்திரம் ஜூபிட்டரை விட கொஞ்சம் தான் பெருசு. நம்ம சூரியனோட 9% நிறை தான் இந்த நட்சத்திரம் கொண்டு இருக்கு. இந்த டிராபிஸ்ட் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா 7 கிரகத்தை அடக்கிய ஒரு நட்சத்திர கூட்டம். இந்த 7 கிரகத்தில் 4 கிரகமாவது ஹேபிட்டபிள் ஜோனில் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இதில் இருக்க மொத்த கிரகமே அந்த நட்சத்திரத்துக்கு டைடலாக லாக் ஆகியிருக்கு. அதாவது ஒரு பக்கம் எப்பவுமே சூரியனை பார்த்த மாதிரியே ஆர்பிட் பண்ணும். நம்ம பூமிக்கு நிலவு எப்படி டைடலாக லாக் ஆகியிருக்கோ அதே மாதிரி இந்த கிரகம் அதோட நட்சத்திரத்துக்கு டைடலாக லாக் ஆகியிருக்கு. பட் அந்த கிரகத்தோட டெர்மினேட்டர் லைனில் உயிர்கள் வாழ அதிகமான சாத்தியங்கள் இருக்குது. இந்த 7 கிரகமும் நட்சத்திரத்தை ரொம்ப நெருக்கமாக சுற்றி வர்றதுனால அங்கே இருக்கிற எந்த பிளானெட்டில் இருந்தாலும் மற்ற பிளானெட்டை வெறும் கண்ணாலே ரொம்ப நெருக்கமாக பார்க்க முடியும். நம்ம பூமியில் நிலவை எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி அங்கே இருக்க கிரகத்தை நம்மளால் ரொம்ப நெருக்கமாக பார்க்க முடியும். Kepler 22b நம்ம பூமியிலிருந்து சுமார் 600 ஒளியாண்டு தூரத்தில் இந்த கிரகம் சைனஸ் கான்ஸ்டலேஷனில் இருக்குது. நம்ம பூமியை விட 2 மடங்கு சைஸில் இருக்க இந்த கிரகம் அதோட நட்சத்திரத்தை ஹேபிட்டபிள் ஜோனில் ஆர்பிட் பண்ணுது.
இந்த கிரகம் முழுக்கவே கடலால் சூழ்ந்து இருக்கலாம்னு சொல்கிறாங்க. நம்ம பூமியில் இருக்க தண்ணீரை விட பல மடங்கு தண்ணீர் அங்கே இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அந்த கடலில் உயிர்கள் உருவாகி இருக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த கிரகம் ஒரு வாட்டர் பிளானட். நாம் இப்போ பார்த்த இந்த 4 கிரகத்தில் எதுனா ஒரு கிரகத்துக்கு போக சான்ஸ் கிடைச்சா எந்த கிரகத்துக்கு போகுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.